நாகரத்தினத்தால் செய்யப்பட்ட கன்னியாகுமரி பகவதி அம்மன் மூக்குத்தியின் ரகசியம் தெரியுமா? திருவிதாங்கூரில் பனையேறும் தொழிலாளிக்கு மூன்று பெண் குழந்தைகள் இருந்தன. இனி பெண் குழந்தைகள் பிறந்தால் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என அவர் சபதம் எடுத்தார். ஆனால் அடுத்த குழந்தையும் பெண்ணாகவே பிறந்ததால் விரக்தியடைந்த தொழிலாளி உயிரை மாய்த்துக் கொள்ள பாம்பு புற்று ஒன்றிற்குள் கைவிட்டார். அப்போது மாணிக்கக்கல் ஒன்று கிடைத்தது. அந்த கல்லை அவர் மன்னரிடம் வழங்க மன்னர் அதற்காக பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்தார். அன்று இரவு மன்னரின் கனவில் ஒரு சிறுமி தோன்றி, நீ பெற்ற நாகரத்தினத்தால் எனக்கு மூக்குத்தி செய்யக்கூடாதா என கேட்டாள். மறுநாள் மன்னருக்கு கனவில் வந்தது கன்னியாகுமரி அம்மன் என நம்பூதிரிகளால் தெரியவர மன்னர் அம்மனுக்கு நாகரத்தின மூக்குத்தி செய்து அணிவித்து வழிபட்டார். அந்த மூக்குத்தி கடற்கரையில் உள்ள கலங்கரை விளக்கத்தை விட அதிகமாக ஜொலித்ததால் படகுகள் திசை மாறின. இதனால் ஆலயத்தின் கிழக்கு வாசல் அடைக்கப்பட்டு தெற்கு வாசல் வழியே தரிசனம் நடைபெற்றது. சிவனை திருமணம் செய்து கொள்ள விரும்பிய பகவதி அம்மன் கன்னியாகுமரியில் தவம் இருந்தார். ஆனால் சிவன் வராமல் போகவே கோபத்தில் இருந்த பகவதி அம்மனை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்திய பாணாசுரனை அம்மன் வதம் செய்தார். கோபத்துடன் இருந்த அம்மன் தேவர்களின் வேண்டுதலால் சினம் தணிந்தது. இப்படி அம்மன் திருமணம் செய்யாமல் கன்னியாகவே வீற்றிருப்பதால் அதற்கு கன்னியாகுமரி எனும் பெயர் வந்தது.